வெயில தாங்க முடியல தாங்க முடியலன்னா இறக்கி வைடி வெயில தாங்க முடியல தாங்க முடியலன்னா இறக்கி வைடி வந்து ஏகேடா என்னடா முளைக்கற முள்ள மண்டை மூக்க வச்சிட்டே இப்ப என்னடா பண்ண சொல்ற ஏ எலுமிச்சை பழம் பைய வந்து நான் அங்க குடிக்குற தண்ணியல கலந்துடுறியா வாயை மூடிட்டு போறாம பாரு வாத்து மடைய வாத்து மடைய சாரி ஹானரா தெரியாம திட்டிட்டேன் நீ தெரிஞ்சு தாண்டி திட்டிருப்ப இரு அவகிட்ட கொடுத்து போறேன் थैंक्यूடா